மீம்ஸு போட்டும் ட்ரோல் பண்ணியும் அப்யூஸ் பண்ணியும் என்னை பெரிய ஆளாக்குற மாதிரி அப்போ நீங்கள் அட்டாக் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா சேம் திராவிஷ் கேங் தான், சேம் ஈகோ சிஸ்டம் தான். அப்போ அப்படியே விட்டுருந்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேயே ஒரு 1000 ரூபா 500 ரூபாயோட என் மாத செலவை ஓட்டிக்கிட்டு 100 ஆசிரமத்தோட நானும் ஒரு ஓரமாக ஒரு ஆசிரமாக இருந்துட்டு என்னுடைய அதிகபட்ச விஷுவலைசேஷன் அபவுட் லைஃபும் கோலும் என்ன இருந்திருக்கும்? அங்கே இருக்கிற ஆசிரமங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி நம்மளும் ஒரு ஆசிரமத்தை கட்டிட்டு ஓரமாக உட்காந்துருப்போம், அவ்வளவுதான். இன்னொன்று திருவண்ணாமலையில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த சம்பிரதாயத்தின் பரம்பரை திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு வெளியில் போக மாட்டாங்க. ஆதியிலிருந்து சேஷாத்ரி சுவாமிகள்ல இருந்து இல்லை குகைநமச்சிவாயர்லேருந்து இசக்கி சுவாமிகள், ரமண மகரிஷி, அண்ணாமலை சுவாமிகள், ராம் சுரத்குமார் எல்லாருமே.